சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தாங்க அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூடுவாஞ்சேரியில் இருக்கக்கூடிய ஒரு லேஅவுட் ரிவ்யூ பண்ண போகிறோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் அங்கேயே சொல்லிக்கிறேன், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸில் நீங்கள் லேண்ட் பார்க்குறீங்க, இல்லை வீடு கட்டுற மாதிரி ஒரு லேண்ட் பார்க்குறீங்க, இல்லை வீடே பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த லேஅவுட்டை நீங்கள் கண்டிப்பாக ப்ரிஃபர் பண்ணலாம். ஒரு வாட்டி உங்கள் லிஸ்ட்டில் இந்த லேஅவுட் ஆட் பண்ணி வச்சுட்டு சைட் விசிட் வந்து பார்க்க மறந்துடாதீங்க. எதனால் சொல்கிறேன்னா, இந்த லேஅவுட்டை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். அப்போ நான் பார்க்குறதுக்கும் இப்போக்குமே நிறைய வித்தியாசம் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு முன்னாடி வந்திருப்பேங்க. இன்றைக்கி பார்க்குறேன் ஸ்ட்ரீட்டு ஃபார்ம் ஆகி ஃபுல்லாக வீடுகள் ஆகிடுச்சு. எனக்கு முன்னாடி பார்க்குறீங்களா, இது ஃபுல்லாக இந்த லேஅவுட்டுக்குள்ளே தான். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த லேஅவுட் சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் எல்லாமே புட்டு புட்டு வைக்கிறேன். இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு நம்மளை யார் இன்வைட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா விஎஸ்பிஎன் குரூப்ஸ். இப்போ ஸ்க்ரீனில் இருக்கிறது டேரெக்டாக டெவலப்பர் அவங்களோட கான்டாக்ட் நம்பர் தான். நீங்கள் எந்த டவுட்ஸாக இருந்தாலும் அவங்களுக்கே கால் பண்ணி பேசிக்கலாம். யாருக்கும் கமிஷன் கொடுக்க தேவை இருக்காது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த லேஅவுட் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்.
இந்த ப்ராஜெக்ட் பேர் வந்து பார்த்தீங்கன்னா Vijaya green city by V S B N group. இந்த லொக்கேஷன் எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கூடுவாஞ்சேரி நெல்லிக்குப்பம்ல இருக்குங்க. கரெக்டாக கூடுவாஞ்சேரி நெல்லிக்குப்பம் ஹண்ட்ரட் ஃபீட் ரோட், நெல்லிக்குப்பம் பஞ்சாயத்து ஆஃபீஸ்லேருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி அமன்யா அப்படின்னு சொல்லி ஒரு கேட்டட் கம்யூனிட்டி அப்பார்ட்மெண்ட்ஸ் ப்ராஜெக்ட் இருக்குது. நீங்கள் கூடுவாஞ்சேரியிலேருந்து வரும்போது அந்த அப்பார்ட்மெண்ட் ப்ராஜெக்ட்டுக்கு முன்னாடி லெஃப்ட் எடுத்தீங்கன்னா உள்ள சிக்ஸ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தூரத்தில் இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்கு. கரெக்டாக அப்போலோ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜிலேருந்து டூ கிலோமீட்டர்ஸ் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. சிடிஎஸ் பப்ளிக் ஸ்கூல்லேருந்து டூ பாயிண்ட் எயிட் கிலோமீட்டர்ஸ் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. சத்யசாய் மெடிக்கல் காலேஜ்லேருந்து ஃபோர் பாயிண்ட் டூ கிலோமீட்டர்ஸ் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்கூல், காலேஜஸ் எல்லாத்தோட லொக்கேஷன் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நாற்பது ஏக்கர் ப்ராஜெக்ட்டுங்க. ஃபேஸ் வைஸில் அப்படியே சேல் பண்ணிகிட்டே வராங்க. நம்ம ஃபேஸ் ஒன்லேயும் வீடியோ போட்டிருக்கோம். அப்போ நம்ம பார்க்குறதுக்கும் இப்போக்குமே நிறைய வித்தியாசம் இருக்குது. நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய பேர் அவங்களோட கனவு வீடை கட்டிட்டு வந்திருக்கிறாங்க. இப்போ ஃபேஸ் ஃபோர் வந்து சேல் பண்ண போகிறாங்க. Starts from six hundred square ஃபீட்லேருந்து up to two thousand four hundred square feet வரைக்கும் ஆல் ஃபேஸிங்கில் இப்போ பிளாட்ஸ் அவைலபிள் இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோட் கொடுத்துருக்காங்க. D T C P and RERA approved layout. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் நல்லாயிருக்கும். இப்போ மழை பெஞ்ச டைமில் எப்படி இருந்தது அப்படின்றத கூட நீங்கள் இந்த லே அவுட்டில் சைட் விசிட் வரும்போது விசாரிச்சுக்கலாம். நான் விசாரித்த வரைக்கும் சொல்கிறேன், இங்கே தண்ணி நிற்கலன்னு தாங்க சொன்னாங்க. இந்த லே அவுட் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு தி பெஸ்ட்டுங்க. இல்லை அவுட்டரில் பீஸ்ஃபுல்லான என்விரான்மெண்ட்டில் வீடு கட்டிட்டு வரணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் இங்கே பண்ணலாம். ஏன்னா அவுட்டரில் நீங்கள் ரொம்ப போயிட்டீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு பட்ஜெட் கம்மியானதுலேயே வீடு கிடைக்கும். அதே நேரத்தில் கனெக்டிவிட்டி இருக்கணும். இப்போ நிறைய இடத்துல பட்ஜெட் கம்மியாக வீடு கிடைக்குது, பட் உங்களுக்கு கனெக்டிவிட்டி எந்த மாதிரி இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் பார்க்கணும். கரெக்டாக நெல்லிக்குப்பம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து செவன் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தான், நீங்கள் அப்படியே நடந்தே வந்துடலாம். அங்கேருந்து உங்களுக்கு கூடுவாஞ்சேரி, தாம்பரம், கொட்டமேடு, நம்ம திருப்போரூர், ஓஎம்ஆர் இந்த கடை இருக்கலாம், பஸ் கனெக்டிவிட்டி இருக்குது. அதனால தான் இங்கே இவ்வளோ வீடு கட்டிட்டு நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. அதை நீங்கள் நேரில் சைட் விசிட் வரும்போதும் பார்க்கலாம். நீங்கள் பார்க்கவே தேவையில்லை. நானே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன விஷயங்கள் பார்ப்பீங்களோ அதை தான் நான் சொல்கிறேன். நீங்கள் பார்க்காத சின்ன சின்ன நல்ல விஷயங்களையும் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். அது சேனல் ஸ்டார்டிங்லேருந்து பார்க்குறேன் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் சொந்தங்களுக்கு தெரியும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வீடு வெறும் பத்தொம்பது லட்ச ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. சிங்கிள் பெட்ரூம் டுவெண்ட்டி செவன் லேக்ஸ்லேருந்து டூ பிஹெச்கே ஸ்டார்ட் ஆகுது. அது என்ன மாதிரி சைஸ் அப்படின்றத நீங்கள் ஃபோன் பண்ணி அவங்களுக்கு கேட்டிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. D T C P and RERA approved layout. இந்த லேஅவுட்டில் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஃபோரோட ப்ரீ புக்கிங் ஆஃபர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஃபோர் டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. அது லான்ச் ஆகிறதுக்கு முன்னாடியே புக் பண்ணக்கூடியவங்களுக்கு thousand eight hundred rupees per square feet offer ப்ரைஸில் பண்ணியிருக்காங்க.
லேஅவுட் லான்ச் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் ருபீஸ் போடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கிறாங்க. இப்போவே புக் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் thousand eight hundred rupees per square ஃபீட்லேயே book பண்ணிக்கலாம். உங்களோட சிபில் நல்லா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் லீடிங் பேங்க்ஸில் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க.
நான் ஒன்றும் சும்மா விளையாட்டுக்கு சொல்லலைங்க. சிறுக சிறுக சேர்த்த காசு நல்ல லொக்கேஷனில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அது நல்ல லொக்கேஷனாக இருக்கணும். என்னோடய சப்ஸ்கிரைபர் சொந்தங்கள் சிறுக சிறுக சேர்த்த காசில் அவங்களோட வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வரணும் அப்படின்றதுக்காக தான் நான் ஓடிட்டுருக்கேன். அது சேனல் பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் லேண்டோ வீடோ பார்க்குறீங்கன்னா இந்த லேஅவுட்டை கண்டிப்பாக சைட் விசிட் வந்து பாருங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த லேஅவுட்டில் யாராவது இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா இப்போ ஸ்க்ரீனில் தெரியிற விஎஸ்பிஎன் குரூப்புக்கு கால் பண்ணி பேசிட்டு உங்கள் ஃபேமிலியோட சைட் விசிட் வந்து பாருங்கள். இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸில் லேண்ட் பார்க்குறீங்க அப்படின்னாலும் சரி, வீடு பார்க்குறீங்க அப்படின்னாலும் சரி, இந்த லேஅவுட்டை நீங்கள் கண்டிப்பாக ப்ரிஃபர் பண்ணலாம். நம்ம சப்ஸ்கிரைபர் சொந்தங்கள் யாராவது வீடு வாங்கிட்டு ஃபங்க்ஷன் வச்சிங்க அப்படின்னா உங்கள் வீட்டு பிள்ளையை கூப்பிட மறந்துடாதீங்க. இதே மாதிரி வேறு லெவல் வீடியோ நெக்ஸ்ட் மீட் பண்ணலாங்க. அது வரைக்கும் bye from Vasanth. Bye guys, tata.